வணக்கம். ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ராஜரத்னம் கண்ணன் அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். பகல்காம் தாக்குதல், அதன் பிறகு நடக்கக்கூடிய இந்திய அரசின் இராஜாங்க நகர்வுகள் குறித்து பேசுவதற்காக ஐயாவுடன் இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் அண்ணி.
ஐயா, இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறது வந்து இந்த indus water treaty பற்றி மத்திய அரசு பேசியிருக்காங்க. ஐயா, நீங்கள் இப்போ சர்வதேச நாடுகள் பலவற்றில் நீங்கள் பணியாற்றினீங்க. இப்போது இதை எப்படியா நீங்கள் பார்க்குறீங்க? இதை எப்படியா புரிஞ்சுக்கிறது நாம?
ஏற்றளவில் இருக்கக்கூடிய ஒரு சவால், அந்த நீர் வரத்தை நாம் நாளைக்கே நிறுத்த முடியாத ஒரு நிலையில தான் நாம் இருக்கோம். ஏன்னா நாம் நிறுத்திட்டோம்னா அந்த நீரை நம்ம தேக்கி வைக்கணும். அதற்கான கட்டுமான அடிப்படை வசதிகள் நம்ம இடத்துல இல்லை. அந்த மாதிரி ஒன்று அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு வந்து இருக்கான்னு தெரியல. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம ரொம்ப மெனக்கெடணும். பாகிஸ்தானுடைய ஒத்துழைப்போடு தான் அதை நம்ம பண்ண முடியும். pakistan என்றைக்கும் அதுக்கு ஒத்துக்க போகிறது கிடையாது. நாம் காவிரியில் அவர்கள் ஒரு அணை கட்டுவதனாலேயே நாம் வந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். 2 நீர்மின் நிலையங்கள் அங்கே இருக்குது நாம் உருவாக்குனது.
ஐயா, இது சாத்தியம் ஐயா? ஒரு நதியை வந்து அப்படி, அதுவும் அந்த மாதிரி இண்டஸ் மாதிரி பெரிய நதியை வந்து நம்ம தண்ணியை அடைச்சி வைக்கிறது சாத்தியம் ஐயா? கேள்வி ரொம்ப இதாக இருக்கும் ஐயா.
அதனால் அது சாத்தியம் இல்லை இப்போதைக்கு. ஆனால் அப்போ எப்படி இந்த ஒப்பந்தத்தை கைவிடுவதனால் பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடியை எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னா, வறட்சி காலங்களில் இப்போ நமக்கும் காவிரிக்கும் என்ன பிரச்சனை? கர்நாடகத்தில் பெருமளவு நீர் வரத்து இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த நீர் கீழே இறங்கணும். நாம் வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், லோவர் ரிப்பேரியன் ஸ்டேட், அந்த இடத்துல தான் pakistan இருக்குது. பெருமளவில் இந்த இண்டஸில் வந்து தண்ணீர் வரும்போது, இந்த பனி பாறையெல்லாம் உருகி வரும்பொழுது, இல்லை மழை பெய்யும் பொழுது நாம் அவர்களுக்கு தராமல் தேக்கி வச்சோம்னா நமக்கே அது ஆபத்தாக முடியும். ஏன்னா அது பெரு வெள்ளமாக மாறிடும்,
ஓ, இதை இரண்டா பிரித்து பார்க்கணும் என்னையா? வறட்சி காலத்தில் இப்போ இந்த ஒப்பந்தத்தை கைவிடுகிறோம் என்பது வறட்சி காலத்தில் தான் அவங்களுக்கு பெரிய தாக்கத்தை
முதல்ல ஏற்படுத்தும். அப்புறம் நீங்கள் வந்து இந்த தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு இருக்குமானால், நீங்கள் நல்ல வெள்ளப்பெருக்கு இருக்க காலங்களில் கூட அந்த தண்ணியை தேக்கி வச்சுட்டு தரமாட்டேன்னு சொல்லலாம்.
டைவர்ட் பண்ணி, ஓ, அது
பட் அதற்கெல்லாம் 10 ஆண்டுகள் ஆகும். அதனால் வறட்சி காலங்களில் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி தரக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம்.
சர்வதேச ஒப்பந்தங்கள் இது பற்றி ஏதாவது பேசுதா ஐயா? இப்போ ஜெனீவா மாதிரியான பல சர்வதேச அமைப்புகள் அது பற்றி இந்த மாதிரி நதிநீர் ஒப்பந்தங்கள் பற்றி எதுவும் பேசுதாங்க ஐயா?
சர்வதேச ஒப்பந்தங்களில் அடிப்படை தன்மை என்னன்னா, குட் ஃபெய்த். அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிற 2 கட்சிகளும் அல்லது எத்தனை கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சிகளெல்லாம் ஒரு இதய சுத்தியோடு, குட் ஃபெய்த்தோடு அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்பது. இப்போ pakistan என்ன சொல்லுது, அந்த மாதிரி நம்ம பண்ணலை, நாம் வந்து தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்திருக்கோம், அவங்களுக்கு ஊறு விளைவிக்கிற ஒரு முடிவு, அது நியாயம் இல்லை, இது வந்து போர் தொடுக்கிறதுக்கு சமமானது அப்படின்லாம் அது சொல்லுது. இதெல்லாம் மிகப்படுத்தி பேசுகிற பேச்சு. ஏன்னா வறட்சி அப்போ தான் இவர்களால் அவர்களுக்கு ஒரு துன்பத்தை தர முடியும், ஆனால் இது டபுள் எஜ்ட் சோட், இது வந்து இரண்டு பக்கமும் கூராக இருக்கக்கூடிய ஒரு கத்தி, எப்படி வேணாலும் போகும்.
ஒரு நெருக்கடி, ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும்.
இது உங்களுக்கே ஒரு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பு இந்திய அரசு எடுத்திருக்கிற இந்த முடிவை.
ஓ, எப்படிங்க ஐயா?
ஏன்னா ரெப்யூட்டேஷனல் ரிஸ்க், என்னப்பா அந்த ஊருக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்காத ஒரு நாடாக மாறிடுச்சு இந்தியா, எவ்வளவு கொடுமையான ஒரு நாடு, மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்ட்டு 4 பேர் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. காந்தி பிறந்த மண், புத்தர் பிறந்த மண்ணுன்னு சொல்கிற நாம, சாத்வீக முறையில் எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற நாம, அகிம்சையை பற்றி போதிக்கிற நாம் இந்த மாதிரி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இதனால் பல பேர் வாழ்கிறாங்க, அந்த நிலங்கள் எல்லாம் பாழ்பட்டு போகுது, மக்கள் பரிதவிக்கிறாங்கன்ற மாதிரியான காட்சிகள் வெளியில் ஊடகங்களில் வரும்பொழுது அப்படி நடந்துச்சுன்னா இந்தியாவுக்கு ஒரு அவப்பெயர் வரும், இந்தியாவுக்கு ஒரு புதிய நெருக்கடி வரும். அது வந்து மனித தன்மையோடு நடந்து கொள்ளவில்லை என்ற அவப்பெயர் இந்தியாவுக்கு வரும். அதுக்கான காலங்கள் ரொம்ப தொலைவிலலாம் இல்லை, பல மாதங்களிலேயே கூட அந்த நிலையை நம்ம எட்டிடலாம். இதற்கிடையில் pakistan இதை ஒரு பெரிய பிரச்சனையாக உலகம் முழுக்க போய் எடுத்து சொல்ல போகுது. அதனால் இந்த இண்டஸ் வேலி என்பது நாம் இதுவரைக்கும் எடுக்காத ஒரு முடிவாக இருந்தாலும் கூட இது ஒரு அடையாள முடிவு அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு சிம்பாலிக் ஜெஸ்டர், இங்கே இருக்கக்கூடிய பெரிய உணர்ச்சி கொந்தளிப்புக்கு ஒரு வடிகால் தேடுற முயற்சியாக தான் அதை பார்க்கணும். மற்றபடி நாளைக்கே அந்த டேப்பை நம்ம மூடிட முடியும் அப்படின்லாம் கிடையாது.
ஐயா, அதை ஒட்டி நடக்கிற ஏனைய சம்பவங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மற்ற நடவடிக்கைகளா அல்லது
ஆமாய்யா, மற்ற அரசினுடைய மற்ற ஏனைய ராஜாங்க நடவடிக்கைகள் இப்போ.
அது எல்லாமே ஏற்கனவே நம்ம பண்ணது தான், எல்லா நாடுகளும் பண்ணுறது தான். அதில் வந்து அதனால் பெரிய ஒரு சிக்கல் pakistan உக்கோ இல்லை வேறு எந்த நாட்டுக்கோ நம்ம ஏற்படுத்திட முடியாது. நம்ம இன்னும் தூதர் உறவை வந்து துண்டிச்சுக்கல. இந்த 75 ஆண்டு கால சுதந்திரத்திற்கு பிறகு நமக்கும் அவர்களுக்கும் எத்தனை 3 போர்கள் நடந்திருக்கு, கார்கள் நடந்திருக்கு. பல முக்கியமான தருணங்களில் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி கொடுஞ்செயல்கள் நடந்திருக்கு. 2008 மும்பையில் ஹோட்டல் தாக்குதல், அது வந்து இதை விட உலகத்தினுடைய கவனத்தை கவர்ந்த ஒரு நிகழ்வு. அப்பெல்லாம் கூட நாம் வந்து தூதர்களை விலக்கி கொள்ளவில்லை, தற்காலிகமாக தான் அவங்கள திரும்ப பெறுவோம், திருப்பி அனுப்பிடுவோம். அதை தான் இப்போவும் பண்ணியிருக்கோம். டிஃபென்ஸ் அட்டாஷேஸ், அது அடுத்த நிலையில் இருக்க பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அதிகாரிகள், அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, அவங்க டிஃபென்ஸ் ஒவ்வொருத்தனுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கர்னல் அளவில் இருக்கிற ஆள் ஒருத்தரை ஒவ்வொரு நாடும் அதனுடைய தூதரகங்களில் நியமிக்கிறது என்பது வாடிக்கை. இல்லை என்னென்னா இவர்கள் வந்து என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா முக்கால்வாசி உளவு வேலை பார்க்குறவங்க தான். இது ரெண்டு நாட்டுக்கும் தெரியும், எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்ச எழுதப்படாத பேசப்படாத ஒரு நடைமுறை.
அதை அவங்க திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள். 30 பேர் தான் இருக்கணும் தூதரகத்தில் அப்படின்னு ஆட்குறைப்பு செஞ்சுருக்காங்க. அவங்களும் அதை பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன இருக்குது? நீங்கள் விலையை குறைச்சிட்டிங்க, நான் விலையை குறைச்சிட்டேன், அவ்வளோதானே. நீங்கள் முதல்ல விலையை கூட்டி வித்துட்டு இருந்தீங்க, நான் விலையை கூட்டி வித்துட்டு இருந்தேன், இப்போ குறைச்சிட்டோம். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஐயா, இப்போ வந்து வேலூர் மாதிரியான ஊர்களில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாம் திருப்பி அனுப்பணும்னு அரசு சொல்கிற, அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாம் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்வதனுடைய தாத்பரியம், உள்ளர்த்தம் என்னங்க ஐயா?
அது வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உணர்ச்சி கொந்தளிப்புக்கு ஒரு வடிகால் தேடுற முயற்சி தான். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த மாதிரி நோயாளிகளை கூட நாம் 48 மணி நேரத்தில் திருப்பி உங்கள் ஊருக்கு போயிடணுன்ட்டு இது ஒரு முடிவு எடுத்திருக்க அரசுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இது வெளியே தெரிய வரும்பொழுது இது பாருங்கள், நம்ம எவ்வளவு இந்த அரசு ஒரு வேகமாக, ஒரு துணிச்சலான, ஒரு ஆழமான, ஒரு துன்பப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறதுன்ட்டு மக்கள் நினைக்கலாம். எனக்கே இப்போ தான் அது தெரியும், நான் அதை யோசிக்கலை. எத்தனை பேர் இங்கே வந்து மருத்துவ வசதிக்காக உதவிக்காக வருகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. இதுவும் சிம்பாலிக் தான்.
தமிழ்நாட்டுக்கு வந்து பல்வேறு அண்டை நாடுகள்லேருந்து வராங்க ஐயா.
வராங்க, pakistan லேருந்து வர
வடகிழக்கு, இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதியிலிருந்தும் நிறைய வராங்க. பல்வேறு அண்டை நாடுகள்லேருந்து, குறிப்பாக சென்னை, வேலூருக்கு நிறைய, கோயம்புத்தூர், இந்த மூன்று நகரங்களுக்கும் பெரிய அளவில் மருத்துவத்திற்காக வராங்க ஐயா.
நோயாளிகளை தவிர்த்திருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே இருப்பவர்களை, அவர்கள் குழந்தைகளை, இந்த மாதிரி சில விதிவிலக்குகளை கொடுத்துருக்கலாம். அது அவங்க பண்ணலை. அதனுடைய வீரியத்தை குறைச்சிருமோ அந்த நடவடிக்கையோடைய வீரியத்தைன்னு நினச்சிருக்கலாம். அதனால் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு பிரதிபலனாக தான் அங்கே இதே மாதிரியான நடவடிக்கைகளை அவங்களும் எடுத்திருக்காங்க. பொதுவாகவே நிறைய ரெண்டு பேருக்கும் ரெண்டு நாட்டுக்கும் மத்தியில் நிறைய நடமாட்டமோ போக்குவரத்தோ மக்கள் போய் வர்றது அதெல்லாம் ரொம்ப குறுகி தான் இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி இருக்க ஸ்டேட்டஸ்கோவை தான் இதை இன்னும் இன்னும் கொஞ்சம் கடுமையாக்க போகுது.
ஐயா, இதற்கு முன்னால் இது போன்ற சூழல்கள் எப்பெல்லாம் ஐயா வந்திருக்கு?
உங்களுக்கு அந்த மும்பை குண்டுவெடிப்பு அப்போது தாக்குதல் அப்போ நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்துட்டு இதுக்கு முன்னாடி புல்வாமா நடந்துச்சு 2019. 40 இராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள் தற்கொலை செய்து கொண்ட ஒரு பயங்கரவாதியினால். அதற்கு முன்பாக இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அப்புறம் எல்லையில் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலில் நிறைய சச்சரவுகள், ஸ்கர்மிஷஸ் நடந்திருக்கு. நமக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு நல்ல உறவு எப்பவும் இருந்துச்சுன்னு சொல்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஐயா, உலகின் வெவ்வேறு பகுதிகளில் அண்டை நாடுகளோட இப்படியாப்பட்ட ஒரு உரசல் சகஜம் தானே ஐயா? ஒரு சர்வதேச அளவில் நீங்கள் இதை பொருத்தி பார்த்தா எப்படி?
இந்தியா pakistan ஓட இருக்கக்கூடிய பிளவு, இருக்கக்கூடிய பேதம், இருக்கக்கூடிய வேறுபாடு வேறு எந்த பகுதியிலும் ரெண்டு நாட்டுக்கு மத்தியில் இருக்கான்ட்டு எனக்கு சரியாக தெரியல.
ஓ சரி.
ஆமாம், ஏன்னா வியட்நாமுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல உறவு இருப்பதை நம்ம நினச்சி பார்க்க முடியுமா? அமெரிக்கா அங்கே பண்ணதெல்லாம் யோசித்து பார்க்கும்பொழுது பல ஆண்டுகளாகவும் பல தலைமுறையாகவும் வியட்நாமியர்கள் அமெரிக்கர்களை மன்னிப்பதற்குன்ட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒரு தலைமுறைக்கு பிறகே வந்து அமெரிக்காவோட நல்லுறவு பேணுறாங்க. அமெரிக்கர்களை அவர்கள் வெறுப்புணர்வோடு பார்க்கவில்லை. அமெரிக்காவுடைய பெரிய ஷூ கம்பெனி நைக்கி அங்கே தான் வந்து தொழிற்சாலை வச்சிருக்கு, அங்கே தான் பண்ணுறாங்க. அமெரிக்கர்கள் அவர்கள் வரவேற்கிறார்கள் இருக்கரம் கொண்டு. இதற்கு முன்னாடி வியட்நாம் போர் என்பது நடந்ததே வந்துட்டு நீங்கள் நான் நினைவுபடுத்திக்கிட்ட தான் உண்டு. அங்கே சில சின்னங்கள்லாம் இருக்குது, பட் அது தவிர அவர்கள் மன்னித்து விட்டார்கள். அதே மாதிரி இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கும் பல நூற்றாண்டுகளாக பகை இருந்துச்சு. அவர்கள் இன்று மிகப்பெரிய நண்பர்களாகவும் நல்லுறவு பாராட்டும் அண்டை நாடுகளாகவும் இருக்கிறார்கள். ஜெர்மனிக்கும் மற்ற நாடுகளுக்கும் அதே மாதிரி தான் அவர்களெல்லாம் இருக்காங்க. உலகத்தில் பல நாடுகள் மத்தியில் ஒரு இணக்கம் வந்துடுது over a period of time. ஏன்னா காலத்தினுடைய கட்டாயம், தலைமுறைகள் மாறி இருக்கு, சிந்தனைகள் மாறி இருக்கு, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு அப்படின்னு கூடி வாழ்கிற ஒரு பக்குவம் வந்திருக்கு. இதெல்லாம் நடக்குது. இப்போ இஸ்ரேலுக்கும் சில அரபு நாடுகளுக்கும் அந்த மாதிரியான ஒரு உறவு இல்லை. ஏறக்குறைய அந்த அளவுக்கு அல்லது அதை விட மோசமான ஒரு நிலையில தான் நம்முடைய உறவு இங்கே இருக்கு.
ஐயா, இப்போ ஒரு போர் மூழ்வதற்கான அல்லது ஒரு தாக்குதலை இந்தியா வந்து தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் கருதுறீங்களா ஐயா, இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கிற போது?
எனக்கு அப்படி தோணலை. நமக்கு இருக்கக்கூடிய வழிமுறைகள் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன். Options are limited. நீங்கள் அவர்களை தாக்குனீங்கன்னா அவங்களுடைய எதிர்வினைக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். இங்கே நமக்கு தாக்குதல் நடக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3-4 நிகழ்ச்சிகள் நீங்கள் திருப்பி நீங்கள் ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு திசையில் இப்போ போயிட்டுருக்கீங்க. ஒரு வளர்ச்சி திசையை நோக்கி கடந்த 30 ஆண்டுகளாக இந்தியா நடைபோட்டு கொண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சி திசையில் ஒரே கருத்தோடு ஒரே எண்ணத்தோடு நீங்கள் நடந்துட்டுருக்கீங்க. நீங்கள் திசை திரும்பி விடுவீர்கள். நம்முடைய வளர்ச்சி மிகுந்த பின்னடைவுக்கு வந்துவிடும். நிறைய ஏழைகளை நாம் ஏழ்மையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம். அவர்களெல்லாம் திருப்பி அங்கே அந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாம் ஒரு பிராந்திய சக்தியாக மாறி வருகிறோம். உலக அரங்கத்தில் நாம் ஒரு பெரிய சக்தியாக வரணுன்ற ஆசையெல்லாம் நமக்கு இருக்குது. இந்த மாதிரி ஏதேனும் பண்ணோம்னா அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறதுக்கு இன்னும் ஒரு 3-4 ஆண்டுகள் தள்ளி போகும்.
ஐயா, இப்போ சர்வதேச அமைப்புகளில் இந்தியா என்ன மாதிரி இந்த சம்பவத்துக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன மாதிரியான எதிர்வினைகளை ஆற்ற முடியும்?
ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த பிரச்சனையை கொண்டு போகும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து எப்போவுமே இந்தியா அதை எதிர்த்து ரொம்ப தீவிரமாக பேசியிருக்கிற ஒரு நாடு. எல்லா இடத்துலையும் பயங்கரவாதத்தை எதிர்த்திருக்கு. அதில் அதுக்கு ஆதரவு தரக்கூடிய மேலை நாடுகள் சில இருக்குது, பல இருக்குது மேலை நாடுகள். வேறு சில நாடுகள், பயங்கரவாதத்தை சந்திக்காத நாடுகள் கூட அந்த சித்தாந்தத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் இருக்காங்க. ஆனால் இவ்வளவு நாள் வந்து சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவினுடைய இந்த பயங்கரவாதத்தையும் பாகிஸ்தானையும் இணைத்து தான் இந்தியா பேசியிருக்கிறது. எல்லாருமே நமக்கு வர கஷ்டத்தை பற்றி மட்டும்தான் பேச முடியும் இல்லையா? அதனால பேசியிருக்கு. ஆனால் அதால் பாகிஸ்தானை தனிமைப்படுத்த முடியவில்லை. இப்போ ஈரான் தனிமைப்பட்டிருக்கு, வடகொரியா தனிமைப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலை பாகிஸ்தானுக்கு வரலை. ஒசாமா பின் லாடன் அங்கே இருந்தபோது கூட, அவர்கள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்ட போது கூட பாகிஸ்தானுக்கு ஒரு அவப்பெயர் வந்ததை ஒழிய இந்த மாதிரி பயங்கரவாதிகளை அது புகலிடம் தந்து வைத்திருக்கிறது என்ற எண்ணம் இருந்தாலும் கூட, பயங்கரவாத அமைப்புகள் அங்கிருந்து செயல்படுவதாக உலகத்தில் பல பேர் நம்பி இருந்தாலும் கூட தனிமைப்படுத்த முடியல. எல்லாரும் அதோட வர்த்தகம், உறவு எல்லாம் பேணிக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்கா கூட ஒன்றும் அதனுடைய உறவை துண்டிச்சிடலையே. ஒசாமா பின் லாடன் கண்டுபிடித்த பிறகு கூட அவருடைய உறவு ஒரு துன்பமான ஒரு கட்டத்திற்கு போச்சு. அவர்கள் மேல் பெரிய நம்பிக்கை குறைச்சல் ஏற்பட்டுச்சு அமெரிக்காவுக்கு. பொதுவாக இந்த pakistan வந்து ஒரு வில்லங்கமான நாடு, இது வந்து ஒரு தோல்வியுற்ற நாடு, ஃபெயில்டு ஸ்டேட், அந்த இடத்துக்கு pakistan போவதாக பல பேர் எண்ணினார்கள். பயங்கரவாதத்தினால இல்லை, அதனுடைய பொருளாதார வீழ்ச்சியினால. சரிதானா? இன்னைக்கு அது வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கு. IMF கிட்ட கடன் வாங்கியிருக்கு. அதனுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை அதால் உயர்த்த முடியவில்லை. அதனுடைய ஜனநாயகம் மிகவும் பலவீனப்பட்டு இருக்கிறது. பேருக்கு ஒரு ஜனநாயக ஆட்சி இருக்குது, ஆனால் அங்கே ரெண்டு ரெட்டை ஆட்சி எப்போவுமே, இராணுவ ஆட்சி, ஜனநாயக ஆட்சி. என்னைக்கு வேணாலும் அந்த இராணுவம் வந்து நேரடியாக வந்து அதிகாரத்தை கைப்பற்றிடலாம். அதுதான் அதிகாரத்துக்கு பின்னாடி இருக்கிறது. இருந்தாலும் முன்னாடி வரணுன்ற எண்ணம் அதுக்கு வந்துடலாம். வந்துருச்சுன்னா ஒரு பாதி ஏறக்குறைய அவர்களுடைய சுதந்திரத்திற்கு பிறகு 3ல் 1 பங்கு இராணுவ ஆட்சி தான் அங்கே நடந்துச்சு.
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இப்படி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இருக்கிறது. சர்வதேச அளவில் இன்றைக்கு பயங்கரவாதத்தை எப்படி மதிப்பிடுகிறீர்கள்?
பயங்கரவாதம் ஒரு அளவுக்கு கட்டுக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். 9/11 அந்த அமெரிக்கா ரெண்டு அந்த ரெட்டை டவர்கள் கோபுர தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாதத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போரை அமெரிக்காவுடைய கூட்டணியில் இருந்த நாடுகளும் நேச நாடுகளும் தொடுத்தன.
கோபுர தாக்குதல், நேச நாடுகளும்
அந்த காலம் ஒரு 10 ஆண்டு காலம் நீடிச்சது. அப்போ நிறைய மனித உரிமை மீறல்கள்லாம் நடந்துச்சுன்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. உங்களுக்கு வந்து அந்த குவாண்டனாமோ பே அங்கே அவர்களை பிடித்து வைத்திருந்ததாகட்டும், அவர்களுக்கு ட்ரையலே கிடையாது, அவங்கள விசாரணையே பண்ணாத பிடித்து வைத்திருந்தார்கள். அங்கே அவர்கள் கையாண்ட, அவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்காக, அவர்களிடமிருந்து வாக்குமூலம் வாங்குவதற்காக அவர்கள் கையாண்ட முறைகள் எல்லாம் மனித உரிமை மீறல்களுடைய உச்சம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அது ஒபாமா வந்து ரொம்ப நாளைக்கு பிறகுதான் அதை மூடினார்.
இதெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு பயங்கரவாதம் அங்கங்கே இருந்தாலும் கூட அந்த 9/11க்கு பிறகு, இந்த 2001 தாக்குதலுக்கு பிறகு இருந்த அந்த வேகம் அல்லது அந்த விழிப்புணர்வு, அந்த வெறுப்பு பயங்கரவாதத்துக்கு எதிராக, அதெல்லாம் இப்போ 24 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைய மட்டுப்பட்டிருக்கு. பயங்கரவாதமும் ஓரளவுக்கு கட்டுப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உலகளவில் நீங்கள் விமானங்களில் பயணம் செய்வதோ மற்ற எல்லாமே ரொம்ப கடினமாயிடுச்சு. நீங்கள் விமானத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் பாக்கெட்டை செக் பண்ணுறதுலேருந்து,
ஓ, இது எல்லாமே அந்த 9/11க்கு பிறகுதான் வந்ததா ஐயா?
ஆமாம், அதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு மிக கடுமையாக மாறி போயிடுச்சு. நீங்கள் அதுக்கு வந்து தனியாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க வேண்டிய நிலைமெல்லாம் வந்துருச்சு. அதுவும் இன்டர்நேஷ்னல் ட்ராவல்னா குறிப்பாக மேலை நாடுகள், நீங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு போகிறீங்க, அமெரிக்காவுக்கு போகிறீங்கன்னா உங்களை வந்து அக்குவேர் ஆணிவேராக அலசி தான் இன்றைக்கும் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். ஸோ அந்த இதெல்லாம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பயங்கரவாதத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய நுண்ணறிவு சாதனங்கள் வந்துருச்சு, இன்டெலிஜென்ஸ், அப்புறம் இன்டெலிஜென்ஸ் அமைப்புகள், உளவு நிறுவனங்களும் நிறையா இருக்குது. அதனால் முன்கூட்டியே நமக்கு சில விஷயங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், பயங்கரவாதம் நடக்குமானா அப்படின்ட்டு. அதனால் முன்னளவுக்கு இருந்த ஒரு வேகமோ ஒரு அச்சமோ இன்னைக்கு இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஐயா, இப்போ ஒரு நாட்டில் உரிமைக்காக போராடுவது, அவர்கள் அதை உரிமை குரலாக பார்ப்பது என்பதை இன்னொரு தரப்பினர் வந்து ஒரு பயங்கரவாத செயலாக பார்த்த காலகட்டம் ஒன்று இருந்தது. அப்போ வந்து பல நாடுகள் வெவ்வேறு நாடுகளில் இப்படி போராடுகிற குழுக்களுக்கு ஆயுத உதவி, பண உதவி இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த சூழல்ல அப்படியாப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, நாம் விடுதலை போராளிகள் நினைச்சவர்கள், மற்றவர்கள் அவர்கள் வந்து தீவிரவாதிகள் அது பயங்கரவாதிகள் நினைச்சவங்க, இந்த அப்பாவி மக்களை கொல்வது என்பது இந்த 30 ஆண்டுகளாக தான் நடக்குது. ஸ்வாப்போன்ட்டு ஒரு நிறுவனம் இருந்துச்சு, ஒரு அமைப்பு எங்கள் நமீபியாவுடைய விடுதலைக்காக போராடியது. அது ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை தான் நடத்துச்சு. அது வந்து அப்பாவி மக்கள் யாரையும் கொல்லலை. PLO, Palestine Liberation Organisation, Yasser Arafat கீழே அவர்கள் வந்து அப்பாவி மக்கள் யாரையும் கொல்லலை. 1-2 தவறுதலாக நடந்திருக்கலாம். இந்த மியூனிக்கில் வந்து விளையாட்டு வீரர்களை கொன்னது, அது பின்னாடி படமாக கூட வந்துச்சு, ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்.
இந்த விளையாட்டு வீரர். ஆமையா, ரொம்ப அருமையான படம்.
அந்த மாதிரி நடந்திருக்கலாமே தவிர பாலஸ்டைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் வந்து ஆயுதம் தாங்கிய புரட்சியை நடத்தினாலும் கூட, போராட்டத்தை நடத்தினாலும் அப்பாவி மக்கள் அதனுடைய இலக்கு கிடையாது. இந்த பயங்கரவாதம் என்று அதை நாம் சொல்ல முடியாது. அது அரசுகள் சொல்லும். எந்த அரசை எதிர்த்து அவர்கள் ஆயுதம் தாங்கி இருக்கிறார்களோ அவர்கள் சொல்லுவார்.
ஒரு காலகட்டத்தில் இந்த ஆயுதம் தாங்கிய குழுக்களின் இலக்காக இருந்தவர்கள் அரசு அமைப்புகளில் இருப்பவர்கள், தங்களுடைய லட்சியத்துக்கு யார் எதிராக இருக்கிறார் நினைப்பதோ அவர்களை தான் இவங்க தாக்குனாங்கன்னு.
இல்லை, இன்னொரு ஒரு மாற்றமும் இருக்கு. இவர்கள் இந்த விடுதலை அமைப்புகளாக வந்து பல நாடுகள் இவங்களை அங்கீகரிச்சன. இப்போ PLO எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா அங்கீகரித்தது. PLOவிலிருந்து வந்த ரெப்ரசன்டேட்டிவுக்கு அம்பாசிடர் அந்தஸ்து கொடுத்து நாம் வச்சுருந்தோம் டெல்லியில். இதெல்லாம் பண்ணோம். அதனால் உலக நாடுகள் இந்த அமைப்பை ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடத்தினாலும் கூட அதை தழுவி கொண்டன. அந்த போராட்டம் என்பது ஒரு நியாயமான போராட்டம், சாத்வீக முறையில் மட்டும் இதை அடைய முடியாது, அதனால் பரவாயில்ல, இவங்க வந்து ஒரு அரசுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடுகிறார்கள், அந்த அரசு எந்திரத்துக்கு எதிராக, இராணுவத்திற்கு எதிராக அப்படின்லாம் நம்ம நினச்சி பண்ணோம். இந்த மாதிரி பயங்கரவாதிகள் எந்த அமைப்பையும் சாராதவர்கள். அவர்களுக்கு ஒரு புது பேர் இந்த 30 ஆண்டுகளில் வந்திருக்கு, நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ். ஸ்டேட்னா நாடு, மாநிலம், அரசு, இதை சாராதவர்கள் இவர்கள். இப்போ நீங்கள் பிஎல்ஓவை அந்த மாதிரி சொல்ல முடியாது. பிஎல்ஓ வந்து ஒரு அப்போசிஷன் அலையன்ஸ் அல்லது ஒரு அப்போசிஷன் ஃப்ரண்ட் அல்லது லிபரேஷன் ஃப்ரண்ட், ஃப்ரீடம் மூவ்மெண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸ்வாப்போ அந்த மாதிரி சொல்லலாம். இவர்கள் அப்படி சொல்ல முடியுமா? இவர்கள் என்னதான் இவர்களுடைய எண்ணங்கள் உன்னதமாக இருந்தாலும் இவர்களுடைய வழிமுறைகள் எல்லாமே வந்து மிகுந்த தவறுதலுக்கான ஒரு வழிமுறை.
ஐயா, ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்கல்ல ஐயா, இப்போ வந்து இந்த கடந்த 30 ஆண்டுகளில் ஏழை எளிய அல்லது சாமானிய மக்கள் கொல்லப்படுவது அதிகமாயிருச்சுன்னு சொன்னீங்கல்ல ஐயா, அந்த மாற்றத்தை கொஞ்சம் சொல்லலாமா ஐயா?
அதாவது அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணமாக இதை பற்றி எழுதுகிறவங்க பேசுகிறவங்க சொல்கிறது என்னென்னா, அமெரிக்காவுடைய எதேச்சிகாரம். அமெரிக்காவுடைய எதேச்சிகாரம் இஸ்லாமிய உலகில் அவர்களுடைய அடையாளத்தை குறைக்கும் வகையிலும் அவர்களுடைய அடையாளத்திற்கு ஒரு பெரிய சவாலாகவும் எழுந்தது. பாலஸ்தீன மக்களுக்கு போதுமான அளவு அவர்களுடைய உரிமைகள் கிடைக்கவில்லை. அவர்களை நசுக்கி கொண்டிருந்தவர்களை அமெரிக்கா ஆதரித்தது. இந்த மாதிரி வந்து அமெரிக்காவுடைய செயல்கள் நியாயமற்ற செயல்கள். இதற்கு எதிர்வினை ஆற்றணும்ட்டு சொல்லிட்டு சில பேர் ரொம்ப தீவிரமான ஒரு கொள்கை கோட்பாட்டுக்கு போயிட்டாங்க. அவர்கள் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்த ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை மீண்டும் சிருஷ்டிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்த வழி ஆயுதம் தாங்குவது. அவர்களுடைய இலக்கு வந்துட்டு அரசு அதிகாரிகளை மட்டுமல்ல, அவர்கள் முதல்ல 4 பேருக்கு தெரிகிற அளவுக்கு வரணும், நம்பர் 1. ரெண்டாவது, அவர்கள் உயிருக்கும் துணிந்தவர்கள். அவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய இலக்கு வந்து அப்பாவி மக்கள், குழந்தைகள், இவர்களுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சிக்கலும் இல்லை, வேறுபாடு இல்லை, அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவர்கள் 4 பேருக்கு தெரியணும். அவர்களுடைய கொள்கை வந்து இந்த காரணத்துக்காக இந்த வன்முறையை நாங்கள் கையாளுறோம், இதுக்காக நீங்கள் அழணும், இதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும், துன்பப்படணும். அதனால் அப்பாவி நிருபர்கள், செய்தியாளர்களை பிடிச்சு வச்சுக்கிட்டதெல்லாம் நடந்துச்சு ஆப்கானிஸ்தானில். மற்ற இடங்கள்லையும் அது நடந்திருக்கு. அவர்களை கொன்னது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் சாதாரண பிணை கைதிகளாக வந்து வெள்ளைக்காரர்களை பிடிச்சு வச்சு அவர்களை கொடுமையாக கொல்வதும் படம் பிடித்து எல்லாருக்கும் காட்டுற நிலைமையெல்லாம் நடந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு அநாகரிகமான, ஒரு பண்பு குறைந்த, ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு முறைக்கு இந்த தீவிரவாதம் திடீர்னு மாறுச்சு. இதுக்கும் விடுதலை இயக்கங்கள் பல ஆயுதம் தாங்கி நடத்திய போராட்டத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது வந்து என்னை கவனி, என்னுடைய குறைகளை யோசி, நீ எப்படி என்னை வந்து சிதைச்சு வச்சிருக்க பார்.
ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரியான ஒரு செயல்.
கரெக்ட் கரெக்ட். அதுக்கு வந்து இதை பண்ணாதான் நடக்கும். அதாவது வீட்டில் ஒரு 10 குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை வந்துட்டு ஏதாவது போட்டு உடைச்சா தான் நம்ம ஆட்கள் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி பண்ணுறது.
இப்போ நீங்கள் இவ்வளவு சொன்னீங்கல்ல, அப்போ அதற்கு முன்னால் இருந்த அந்த விடுதலை வேண்டி ஒரு ஆர்கனைஸ்டாக செயல்பட்ட குழுக்களோட போராட்ட உத்திகள் எப்படிங்க ஐயா?
இல்லை, அவர்கள் வந்து பொதுவாக இராணுவம், அரசு அதிகாரிகள் அவர்களை மட்டுமே அவர்கள் தாக்குவார்கள்.
அவங்க அப்போ நேரடியாக அரசோட மோதினாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா ஐயா?
ஆமாம், அப்படி தான் பண்ணுவாங்க அவங்க. ஸோ பொதுவாக இராணுவம், போலீஸ் அதிகாரிகள் அல்லது அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள், அரசு வாகனங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க தாக்குவாங்க. அதுவே நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்களோடு இப்போ மாவோயிஸ்ட்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அல்லது central reserve police force, police, இவர்களெல்லாம் வந்து ஃபேர் டார்கெட்டுன்னு நினைக்கிறாங்க. எங்களை நீங்கள் வந்து அழிக்கிறீங்க, நாங்கள் உங்களை அழிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எது முதல்ல தொடங்குச்சுன்றது நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதே ஒரு அந்த அணுகுமுறையை தான் அவங்க கையாண்டாங்க. அப்போ கூட ஒரு அதிகாரி வந்து நிராயுத பாணியாக நடந்துட்டு இருக்கும்போது கொன்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கேயே பக்கத்தில் இருக்க இலங்கையிலேயே உங்களுக்கு விடுதலை புலிகள் தோன்றிய பொழுது முதல்ல விடுதலை புலிகள் பண்ண கொலை ஆல்ஃபிரட் துரையப்பான்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணத்தினுடைய மேயராக இருந்தவர். அவரை வந்து கொழும்பு அரசனுடைய அதிகாரியாக தான் இந்த இளைஞர்கள் பார்த்தார்கள். அவரை கொன்னுட்டா அந்த அதிகாரத்திற்கு ஒரு பெரிய சவாலை தாங்கள் எழுப்புவதாக எண்ணினார்கள். அதனால கொன்னுட்டாங்க. அவர் என்ன ஆயுதம் தாங்கிட்டா நடந்துட்டு இருந்தார். இப்படி ஆரம்பித்தது ரொம்ப கெட்டு போய் இந்த நிலைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. சாதாரண ஒரு கிளாஸ் ரூமில் போய் குழந்தைகளை கொல்றது அதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு மார்க்கெட்டில் போய் அங்கே இருக்கிற மக்களை சரமாரியாக கொல்றது எல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு.
அப்பாவி ஜனங்களை. ஐயா, இப்போ சர்வதேச அளவில் இந்த மாதிரியான குழுக்களுடைய இயக்கம் எப்படிங்க ஐயா இருக்குது? அதாவது என்ன பேட்டர்னில் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
இந்த இயக்கங்கள் ஒன்றுக்கொன்று துணை. ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரே, அதாவது இவர்களுடைய தொழில் கொலை, கொலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. அவர்களுக்கு தெரிந்த யுக்திகளை பரிமாறிக்கொள்வது, அதற்குரிய சாதனங்கள், மின்னணு சாதனங்கள், இதையெல்லாம் வந்துட்டு புதிதாக சந்தைக்கு வரக்கூடியவற்றை வாங்குவது, அல்லது தொழில்நுட்ப தகவல் பரிமாற்றம், இந்த மாதிரி உதவிகளை ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிக்கிறது. முன்னாடி வந்து இந்த விடுதலை போராட்ட இயக்கங்கள் ஒன்றுக்கொன்று துணையாக இருக்கும். அங்கே செல்லுபடியான சில யுக்திகளை இவர்கள் பின்பற்றுவார்கள், அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இவர்கள் இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் நெட்வொர்க், அவர்கள் ஒருவருக்குள் ஒருவர் பரிபாஷை என்ன பரிமாறிக்கிறாங்க. அவர்கள் இப்படி துணை நிற்கிறார்கள்.
இது மாதிரியான விஷயங்கள் கிளம்பி வருவதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு சர்வதேச பார்வையில்?
சமூக அமைதியின்மை, சமூக ஏற்றத்தாழ்வுகள், சில நம்பிக்கைகள், நான் தான் என்னுடைய நம்பிக்கை தான் உயர்ந்தது ஒன்றை விட அப்படின்ற எண்ணம், அல்லது அந்த மாதிரி நீங்கள் எண்றீங்கன்ட்டு நான் நினச்சிக்கிறது, அப்புறம் உங்களுடைய ஆதிக்கம் அல்லது என்னுடைய ஆதிக்கம் உங்கள் மேலே, இதை எதிர்ப்பு, இந்த மாதிரி மனிதர்கள் மனிதர்களாக நடந்து கொள்கிறார்கள். குறையுடையவன் தானே மனிதன். அந்த மாதிரி நடந்துக்கும் பொழுது அதற்குரிய பின்விளைவுகள் இப்படி இருக்கு.
ஐயா, இதற்கான இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு இறுதியாக முத்தாய்ப்பாக நீங்கள் பல்வேறு சர்வதேச நாடுகளும் அதுவும் குறிப்பாக ஐநா என்கிற இதன் உயரிய அமைப்போடும் நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள். அந்த வகையில் இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்?
புரிதல் தான். ஒருத்தர் ஒருத்தர் நிறைய புரிதலும் சகிப்புத்தன்மையும், உங்களுடைய நம்பிக்கைகள், உங்களுடைய வழிமுறைகள், உங்களுடைய செயல்முறைகள் எனது காட்டிலும் எந்த வகையிலையும் தாழ்ந்ததில்லைன்ட்டு நான் நம்பணும். அந்த நம்பிக்கையை எல்லாருக்கும் நம்ம வளர்க்கணும்.
ஐயா, பொருளாதார வளர்ச்சி இதில் எதுவும் உதவி பண்ணதுக்கு வாய்ப்பு?
கண்டிப்பாக நாம் பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு உதவும். ஏழ்மையை விலக்குவதும் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு தருவதும் கண்டிப்பாக வந்து அதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் அதையும் விட அதிகமாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் எல்லாம் இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்களான்னா அப்படி கிடையாது. புரிதல் இல்லாதவர்கள் தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. நான் உங்களை வந்துட்டு அழிச்சிட்டேன் அப்படின்னா உங்கள் நம்பிக்கையவே நான் அழிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி புரிதல் இல்லாத தன்மை, இந்த ஒரு தவறான கொடுஞ்செயலால் ஒரு இந்திய அரசையே வந்து நாம் வந்து ஸ்தம்பிக்க வச்சிட்டோன்ட்டு நினைச்சாங்கன்னா அப்படி தெரியுது பார்க்கறதுக்கு. அப்படியெல்லாம் இல்லை. 26 அப்பாவி உயிர்களை நீங்கள் கொன்று விட்டீர்கள். தீரா பழியை உங்கள் கரங்களில் நீங்கள் ஏந்தி கொண்டீர்கள். ஏன்னா இந்த பழியோடு தான் நீங்கள் போவீங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையை சேர்ந்தவராக இருந்தாலும் இதற்கு அனுமதி கிடையாது.
ஓ, ரொம்ப அருமையா. உங்களுடைய ஒரு பரந்துபட்ட ஒரு கழுகு பார்வையிலிருந்து அப்படின்னு சொல்லலாம், ஒரு இந்தியாவில் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை சர்வதேச அளவில் பொருத்தி பார்த்து வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆழமாகவும் விரிவாகவும் பதிலளித்ததற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.